சார்பாக ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் ஒருங்கிணைத்து பதினாறாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற காவிரி ஆற்றினர் உரிமைக்காகவும் கர்நாடகத்தில் தமிழர்கள் கொடூரமாக தாக்கப்படுவதை கண்டித்தும் நடைபெற்ற பேரணியில் தம்பி பா விக்னேஷ் அவர்கள் தன்னுடைய உடலை சிந்திக்கு இரையாக்கி தன்னை உரிமைக்காக உடையாக விளங்கி ஒரு ஈகியாக மறைந்திருக்கிறார் அவருடைய நினைவு நாளை காவிரி எழுச்சி நாளாக அறிவிக்க கோரி தம்பி விக்னேஷ் அவர்களை பெற்றெடுத்த அன்னை தொடர்ந்து அதற்காக குரல் கொடுத்து போராடி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார் இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதன் மூலமாக இந்த அரசுக்கு பெருமை சேரும் எனவே இந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றி தரக்கோரி கோரி ஏற்கனவே கொடுத்த அந்த மனுவை நினைவூட்டுகிற வகையில இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் ஊடக அன்பர்கள் இந்த செய்தியை தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் எடுத்து செல்ல வேண்டுமாறு கேட்கிறோம் கேட்டுக்கொள்கிறோம் இந்த நிகழ்வில் பச்சை தமிழகம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சுப உதயகுமார் அவர்களும் விக்னேஷ் அவருடைய தாயார் அவர்களும் அவருடைய தந்தையார் அவர்களும் மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் எழிலரசு அவர்களும் சமூக செயல்பாட்டாளர் தம்பி அருள் அவர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள் எப்படி அண்ணன் பேரறிவாளனுடைய விடுதலைக்காக தன்னுடைய தொடர் முயற்சியின் மூலமாக அற்புதம் வெற்றி பெற்றார்களோ அதை போல் தம்பி விக்னேஷ் பெயரை காவிரி எழுச்சி நாளாக அவருடைய நினைவு நாளை காவிரி எழுச்சி நாளாக அரசிடம் எந்த கோரிக்கையும் முன்வைக்கவில்லை விக்னேஷ் அவர்களுக்கு மணிமண்டபம் கிட்டுங்கள் அல்லது சிலை வையுங்கள் அல்லது எங்களுக்கு இழப்பீட்டு தொகை கொடுங்கள் என்று எந்த கோரிக்கையும் முன்வைக்காமல் ஒரு பொது உடைமை சென்னை குடும்பத்தில் இருந்து வந்த தாயார் அவர்கள் தொடர்ந்து காவிரி எழுச்சி நாளாக விக்னேஷனுடைய நினைவு நாளை அறிவிக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து வருகிறார் இதை அரசு நிறைவேற்ற வேண்டும் அது தொடர்பாக அம்மையார் அவர்கள் பேசுவார்கள் மிகுந்த வணக்கத்திற்குரிய ஊடக உறவுகளுக்கும் பத்திரிகை சொந்தங்களுக்கும் என்னுடைய பணிவான அன்பு வணக்கம் விக்னேஷனுடைய ஈகத்தை நீரை போல் விட்டுவிடாமல் அதை தமிழக அரசுக்கு தமிழக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த தியாகியின் நினைவு நாளை காவிரி எழுச்சி நாளாக அரசு அறிவிக்க வேண்டும் என்று இந்த அறிக்கையை தமிழக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு எத்தனையோ வேலை சிரமங்களையெல்லாம் புறந்தள்ளி விட்டு இந்த அக்னி நட்சத்திர கொடூரமான நாளில் இதை இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலமாக இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இங்கு இருக்கும் இந்த தன்மான தமிழ் உள்ளங்களுடைய என்னுடைய கண்ணீர் புகழை குறித்தாகி நாங்கள் வழங்குகிறோம் நான் என்னுடைய மகனை எம்பி சீட்டு வாங்கிட்டாங்க எம்எல்ஏ சீட்டு வாங்கிட்டாங்க அல்லது என்னுடைய மகனை அமைச்சர் ஆக்குவதற்கு எல்லோரும் சிபாரிசு செய்யுங்கள் என்று நான் யாரிடமும் யாசிக்கவில்லை தமிழ்நாட்டு மக்களினுடைய இந்த தமிழகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனையான காவிரி நதிநீர் உரிமைக்காக என்னுடைய மகனை இந்த நாட்டு மக்களின் உரிமைக்காக நான் அர்ப்பணித்து விட்டு இந்த அரசோடு நான் போராடிக் கொண்டிருக்கிறேன் என் மகனை நான் பெற்றெடுப்பதற்காக நான் பட்ட வழியை விட இந்த அரசிடம் நான் போராடும் வழி மிக கொடூரமாக இருக்கிறது என்பதை இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலமாக நான் அனைவருக்கும் தெரிவிக்கிறேன். அதோட மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவருமான எங்களுடைய மூத்த சகோதரர் மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்களுடைய மூலமாக நாங்கள் அந்த மனுவை கொண்டு போய் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட கொடுத்தோம் அந்த மாண்புமிகு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு படித்தவர் பண்பாளவர் அவர் வந்து நியாயம் இல்லாத அரசின் கவனத்திற்கு கொண்டு போக மாட்டார் என்பதை இந்த மன்றத்தின் மூலமாக அனைவருக்கும் நாங்கள் தெரிவிக்கிறோம் அது மட்டுமல்ல நான் ஒரு சிவபோத்தனுக்கு மகளாக என்னுடைய வேதனையை நான் இங்கு பதிவு செய்கிறேன் காழ்ப்புணர்ச்சியும் பொறுப்பற்ற தன்மையும் மெத்தன போக்கும் தலைவிரி சாடும் இந்த தமிழகத்தில் மனிதனேயும் செத்து கொண்டிருக்கிறது என்பதை நான் மிகுந்த வேதனையோடு நான் இங்கு பதிவு செய்கிறேன் ஒரு பிள்ளை இந்த நாட்டுக்காக கொடுத்துட்டு அந்த தியாகியினுடைய நினைவு நாளை காவிரி எழுச்சி நாளாக அரசு அறிவிக்க வேண்டும் இது மட்டும்தான் கோரிக்கை இதுக்கு தூரம் நான் இதோட நான் சென்னைக்கு இதோட மூன்று தடவை நான் நான் இதுக்கு ஒரு மீட் கொடுத்தேன் நீங்க அப்ப வந்து அத பிரேக்கிங் நியூஸ்ல எல்லாம் போடவே இல்லை இப்ப என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் நீங்க என்னதான் பத்திரிகையாளராக இருந்தாலும் ஊடக உறவுகளா இருந்தாலும் நீங்களும் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் உங்களுக்கு இதுக்கு குரல் கொடுக்க வேண்டிய உரிமை கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறது அதனால நீங்க அவசியம் இதை வந்து மாதிரி விட்டது விட்டுறாதீங்க உங்களுக்கு எல்லாம் ஒரு பிரேக்கிங் நியூஸா போட்டு தமிழக அரசுக்கு உங்களுடைய சார்பாகவும் நீங்க குரல் கொடுக்கணும் உங்களுக்கும் இதுல பங்களிப்பு உண்டு என்பதை நான் மிகுந்த பணிவோட கேட்டுக்கிறேன் அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டுல மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அனைத்து அமைப்பு இயக்கங்களுக்கும் அனைத்து சின்ன சின்ன இயக்கங்களுடைய தலைவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள் அந்த அனைத்து கட்சியில் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மாண்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள் நீங்கள் அனைவரும் இந்த அரசுக்கு ஒருமித்து குரல் கொடுத்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தம்பி விக்னேஷ் அவர்கள் காவிரி நதிநீர் பிரச்சனையில் தன்னுடைய உயிரையே கொடையாக கொடுத்து ஒட்டுமொத்த எட்டு கோடி தமிழ் மக்களுடைய கவனத்தை இந்த பிரச்சனைக்கு கொண்டு வந்தார் அன்றிலிருந்து தன்னுடைய ஒரே மகனை இழந்து பரிதவிக்கக்கூடிய அம்மா செண்பகலட்சுமி அவர்களும் ஐயா பாண்டியன் அவர்களும் மிகுந்த இன்னல்களை எதிர்கொண்டு வருகிறார்கள் அவர்களுடைய ஒரே கோரிக்கை தங்களுடைய ஒரே மகனை கொடுத்த அந்த செப்டம்பர் பதினாறு என்ற நாளை காவிரி எழுச்சி நாளாக அறிவி அறிவியுங்கள் அதன் மூலம் காவிரி பிரச்சனை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய கவனத்திற்கு வரும் காவிரி நதிநீர் பிரச்சனை ஒரே நாளில் தீர்ந்து விடக்கூடிய பிரச்சனை அல்ல அது இப்போதும் மீண்டு கொண்டிருக்கிறது இன்னும் நீளும் என்பதுதான் உண்மை இப்போது மேகத்தாட்டு பகுதியிலே நாங்கள் அணை கட்டப் போகிறோம் பெங்களூர் நகரத்திற்கு வேண்டிய குடிநீரை பெறுவதற்கு அது ஒன்றுதான் வழி என்று காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து கட்சிகளும் ஒரே குரலில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஆணையத்திற்கு மரியாதை இல்லை உச்ச நீதிமன்றத்திற்கு மரியாதை இல்லை வழக்குகளிலே வருகிற தீர்ப்புகளுக்கு மரியாதை இல்லை ஒரு சிவக்குமாரும் ஒரு சீதாராமையாவும் ஒரு எடியூரப்பாவும் ஒரு பட்டாள நாகராஜ் போன்றவர்கள் எல்லாம் ஆடாளு தீர்ப்பை சொல்லி பிரச்சனையை இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது டெல்டா மாவட்ட பிரச்சனையாகவே பார்க்கப்படுகிறது தெற்கே உள்ளவர்களுக்கு காவிரி நதிநீர் பிரச்சனையை பற்றி பெரிதாக தெரியவில்லை வடக்கே வாழ்கிறவர்களுக்கு அது எங்கோ நடக்கிற ஒரு இழவு தமிழ்நாட்டில் ஒத்த கருத்து வர ஒருத்த கருத்துக்கு வர முடியவில்லை ஒரே குரலில் நாம் அந்த கோரிக்கையை முன்வைக்கவில்லை காவிரி என்பது நமக்கும் சரி உரிமை உரிமையுள்ள ஒரு பிரச்சனை இந்த பிரச்சனையை ஒரு இளைஞன் வாழ வேண்டிய வயதில் தன்னுடைய உயிரையே ஈகம் செய்து அதை நம்முடைய மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார் என்றால் அந்த அந்த ஈகம் போற்றப்பட வேண்டும் தியாகம் நினைவு கூறப்பட வேண்டும் விக்னேஷ் உயிர் நீத்த அந்த நாளை காவிரி எழுச்சி நாளாக அறிவிப்பதன் மூலம் ஆண்டுதோறும் இந்த பிரச்சனை நமக்கு நினைவூட்டப்படும் அந்த தியாகம் மதிக்கப்படும் காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு தமிழர்கள் எவ்வளவு ஆர்வம் பிரச்சனையில் தமிழர்கள் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார்கள் எப்படி விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் என்கிற செய்தியை கர்நாடக அரசுகளுக்கும் கர்நாடக அரசியல்வாதிகளுக்கும் எடுத்துச் சொல்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் அம்மா அவர்கள் குறிப்பிட்டது போல தோழர் திருமாவளவன் அவர்கள் ஏற்கனவே முதல்வரை அவர்களை அழைத்து சென்று முதல்வரை சந்தித்திருக்கிறார் முதல்வர் அதற்கு ஆவணம் செய்வதாகவும் உறுதியளித்திருக்கிறார் இந்த தருணத்திலே தம்பி செந்தில் மலர் கொண்டவர்கள் எல்லாம் சேர்ந்து அரசுக்கு மீண்டும் நினைவூட்டுகிறோம் அரசு ஐயா முதல்வர் அவர்கள் ஏற்கனவே வாக்குறுதி அளித்தபடி தம்பி விக்னேஷ் உயிர் நீத்த செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி காவிரி எழுச்சி நாளாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் ஒருமுறை என்ற கோரிக்கையை நினைவூட்டுகிறோம் அதன் பிறகு தமிழ்நாடு அரசு தொடர்ந்து இதை மறுதளித்தால் அல்லது சில அரசியல்வாதிகளுடைய தனிப்பட்ட காரணங்களால் இது நிராகரிக்கப்பட்டால் அடுத்த கட்டமாக இதை மக்களுக்கு எடுத்துச் செல்வது எப்படி என்பது பற்றி பல்வேறு தலைவர்களோடு ஆலோசித்து நாங்கள் முடிவு சொல்வோம் நன்றி தனிப்பட்ட முறையில் நான் இந்த உயிரீகம் செய்வதிலே நம்பிக்கை இல்லாதவர் தொடர்ந்து போராடித்தான் நம்முடைய நம்முடைய பிரச்சனைகளை வென்றெடுக்க வேண்டுமே தவிர உயிரீகம் செய்வது என்பது அது எக்ஸப்ஷனலாகத்தான் இருக்க முடியும் தம்பி தினேஷ் மட்டுமல்ல தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு கலாச்சாரம் இருக்கிறது உணர்ச்சி வேகத்தால் சில தலைவர்களை கைது செய்தால் சிலர்களை இறந்து போகிறார்கள் சிலர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டால் உயிரை விட்டு விடுகிறார்கள் அந்த கலாச்சாரம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது அதில் மாற்றுக்கருத்தில் ஆனால் இம்மாதிரியான பிரச்சனைகள் தமிழ் மொழிக்காக தமிழ்நாட்டினுடைய பெயரை மாற்ற வேண்டும் என்று ஐயா சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார் தம்பி விக்னேஷ் காவிரி பிரச்சனைக்காக உயிர் நீத்திருக்கிறார் ஈழப் பிரச்சனைக்காக பலர் இங்கே விட்டிருக்கிறார்கள் அந்த தியாகத்தை கொச்சைப்படுத்தவும் முடியாது அவர்களுடைய உணர்ச்சி பெருக்கால் அப்படியாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துவிடாதா என்று அவர்கள் அந்த முடிவை எடுக்கிறார்கள் அந்த முடிவை தட்டில் வைத்து நிற்பதற்கு நான் உகந்த ஆள் அல்ல அது ஒவ்வொருவருடைய பின்புலம் ஒவ்வொருவருடைய உணர்வுகள் அரசியல் விழிப்புணர்வு பொறுத்து அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு எனவே அதை நான் நியாயப்படுத்தவோ அல்லது அதை தட்டி கேட்கவோ நான் வரவில்லை எங்களுடைய ஒரே கோரிக்கை காவிரி பிரச்சனைக்காக உயிர் நீத்த ஒரே இளைஞன் தம்பி விக்னேஷ் மட்டும்தான் அவர் அம்மா அப்பாவோடு கலந்தாலோசித்து இந்த முடிவுக்கு வரவில்லை ஊடகங்களிலே கவனம் பெறுவோம் என்று எண்ணத்தில் இந்த முடிவுக்கு வரவில்லை இப்படி உயிரை விட்டால் நமக்கு மணிமண்டபம் கட்டுவார்கள் சிலை வைப்பார்கள் முடிவுக்கு வரவில்லை உணர்ச்சி பெருக்கில் எத்தனை ஆண்டு காலம்தான் தமிழர்கள் இன்னும் இங்கல் விட வேண்டும் என்கிற அந்த உணர்ச்சி பெருக்கில் இந்த முடிவை எடுத்திருக்கிறார் அந்த அந்த ஈகத்தை நாம் போற்றுவோம் என்றுதான் சொல்கிறேன் அது நியாயமா சரியா தவறா என்று முடிவு சொல்வதற்கு நான் ஆள் கிடையாது இது வந்து இது மாதிரி நிறைய பேர் கேட்டதாக நான் பதில் நிறைய தடவை சொல்லியிருந்தேன் இப்ப திரும்பவும் நீங்க கேட்டதுக்காக நான் சொல்றேன் அவர் வந்து நினைவு மண்டபம் கட்டுறேன்னு சொல்லி வெளிநாடுகள்ல பணம் வாங்கி அவங்களுக்குள்ள பிரிச்சுக்கிட்டாங்களே தவிர அவனுக்கு மணி மண்டபம் கட்டல இது ஒண்ணு ரெண்டாவது விக்னேஷனுடைய அந்த உயிர் தியாகங்கிறது எவ்வளவு பெருசு அப்படிங்கறத தொலைநோக்கு சிந்தனையோட சிந்திக்க தவறி தவறிட்டு விக்னேஷ் எந்த கட்சியில பயணிக்கிறான் எந்த நான் தமிழர் கட்சியில பயணித்தான் அப்படின்னு கவனத்துல எடுத்துக்கிறது வந்து ஒரு என்னை பொறுத்த அளவுக்கு நான் ஒரு சிவப்பு துண்டுக்கு மகளாக நான் சொல்ல விரும்புவது வந்து ஒரு ஆஹ் விக்னேஷுடைய ஈகத்தை சிந்திக்கிறத விட அவன் எந்த கட்சியில இருந்தாலும் சிந்திக்கிறது யோசிக்கிறது வந்து ஒரு கீழ்த்தரமானது அறிவுறுக்கத்தக்கது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அவங்க என்ன இப்போ அது அது தவிர்க்கிறதுனாலதான் நான் இப்ப வந்து தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம் அப்புறம் இந்த மாதிரி ஒரு கண்மான தமிழ் உள்ளங்கள்லாம் இங்க வந்து ஒரு பத்திரிகையாளர் மன்றத்தை கூட்டுறாங்க அப்படின்னா அது அங்க முன்னெடுக்கப்படவில்லை அப்படிங்கறது நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதான் அது அது மண்ணுல பிரச்சனை இருக்கிறதுங்கிறது உண்மைதான் அது வந்து சீமான் திருமாவளவன் கார்த்தி விக்னேஷ் உடைய பெற்றோர்கள் இந்த நாலு பேருக்கு மட்டும்தான் தெரியும் பட் அவங்க வந்து அஹ் என்ன எந்த மருத்துவமனைக்கும் அழைச்சிட்டு போல என்னுடைய சித்தப்பா வீட்டுல சித்தி என்ன அழைச்சிட்டு போனாங்க தனிப்பட்ட முறையில அவங்க அழைச்சிட்டு போனாங்க எல்லாம் எனக்கு என்னென்ன பிரச்சனை அப்படிங்கறதும் அவங்கதான் தெளிவுபடுத்திட்டு அதுக்கான முடிவெல்லாம் அவங்கதான் எடுத்தாங்க கட்சி சம்பந்தமா யாரு கூட நான் பயணிக்கவே இல்ல ஆனா சில அவதூறுகள் வந்து நான் ஏதோ மருத்துவமனையில இருந்த மாதிரியும் எனக்கு நிறைய ஏதோ நகை எல்லாம் கொடுத்த மாதிரியெல்லாம் எல்லாம் வதந்திகள் வந்துச்சு நான் அதுக்கும் பயப்படலை இப்ப இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலமா அதுக்கும் சேர்த்து நான் பதில் சொல்லிடுறேன் கண்ணுக்கான பிரச்சனை நாங்க ஒரு பைசா கூட யாரையும் வாங்கவே இல்லை எந்த ட்ரீட்மெண்ட் அவங்க கூட போய் நாங்க எடுத்துக்கவும் இல்ல அதோட இந்த எனக்கு வந்து தோடு கொடுத்தேன் ஜிம்கி கொடுத்தேன் என்னுடைய மகளுக்காக கொடுத்தேன் எழுத அந்த கட்சியில நிறைய அவதூறுகள் கலப்புறாங்கல்ல நான் அதுக்காக பயப்படல அவங்க சொல்றது அத்தனையுமே சீமான்ட்ட சொல்லணும் அந்த மாதிரி நான் விக்னேஷ் மாவது இதெல்லாம் கொடுத்துருக்கேன்னு சொல்லி சீமான்ட்ட சொல்லட்டும் சீமான் என்னுடைய தம்பிகள் சொல்வது அனைத்தும் உண்மை அப்படின்னு கோவில்ல வேணாலும் சீமான் தன்னுடைய மகன் மீது சத்தியம் பண்ணணும் நாங்களும் கோவிலுக்கு அதாவது கோர்ட்டுக்கு போனா மனிதர்கள் சாட்சி வேணும் கோவிலுக்கு போனா மனசாட்சி இருந்தால் போதும் அதுக்கு நாங்க துணிஞ்சு நிக்கிறோம் கண்டிப்பா அதாவது அவங்க அங்க என்ன நடக்குதுன்னா இளைஞர்களுடைய உணர்வுகளும் இந்த தியாகமும் வியாபாரமாக்கப்படுது அவ்வளவுதான் அதுல இந்த பிரச்சனையில வந்து கையல் வழி போக முடியாது கையெழு சீமானிட்டையும் நாங்க நேருக்கு நேர் பேச நான் தயாரா இருக்கோம் வேணா ரெண்டு பேர் வரட்டும் கையல் எந்த ஒரு பிரசந்த கூட அது வந்து எனக்கு தெரியாதுன்னு ஒதுங்கவே முடியாது எங்க வீட்டுக்கு வந்திருக்கு பேசு எல்லா பேசுனதும் முடிவு பண்ணு எல்லாமே கையல்வெளிக்கு தெரியும் அதனால எனக்கு தெரியாதுன்னு கையெழு வந்து எல்லாருமே ஒதுங்குற மாதிரி இதுல ஒதுக்கவே முடியாது அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னு நான் பேச தயாரா இருக்கேன் அதோட பிசினஸ் வந்து இப்போ எங்க அப்பா வந்து ஒரு தேச போராளி அதாவது இன்னி இந்த இந்த நிமிஷத்துல வந்து நாங்க குடியிருக்கிற தெருவுல வார்டு கவுன்சிலர் வந்து மரியாதைக்குரிய ஸ்ரீதர் அவர்கள் இருக்காங்க இதுக்கு முன்னாடி திமுகவுடைய கவுன்சிலர் மதியழகன் இருக்காங்க பத்திரிகையாளர்கள் இன்னும் உளவுத்துறை எல்லாம் இருக்காங்க யாரு வேணாலும் மன்னார்குடியில போய் ராமகிருஷ்ணன் மன்னையார் எப்படி அரசியல் பண்ணாருன்னா எங்க அப்பா பத்தி இன்னமும் தரம்னு பேர் வாங்கினர் ஒரு தரமான அரசியல்வாதி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் வந்து இதை நீங்க அவசியம் பதிவு பண்ணிக்குவேன் ஏதாவது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா வார்டு கவுன்சிலர் அவரும் சின்ன பிள்ளையா இருக்கும் அவருடைய தாத்தா சேர்மனா இருந்தவரு மிகப்பெரிய பொறுப்புலயும் மிகப்பெரிய அதிகாரத்திலையும் இருந்த இருந்த போதிலும் கூட அவங்க எங்களுக்காக போன சொத்து அப்படிங்கறது நேர்மையும் துணிச்சல் மட்டும்தான் அதே மாதிரி இப்ப நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா ஆஹ் விக்னேஷ் வந்து தாத்தா மாதிரி வரணும்னு ரொம்ப ஆர்வத்தோட வளர்ந்தவன் அதனாலதான் பள்ளி பருவத்திலேயே சாரணர் இயக்கத்துல சேர்ந்து டெல்லிக்கு போய் பல சான்றிதழ்களை பெற்று அந்த பள்ளிக்கு மிகப்பெரிய பெருமை பெற்றுக் கொடுத்தவன் அதுக்கான ஆதாரங்களை நான் கொண்டு வந்திருக்கேன் அந்த சர்டிபிகேட்லாம் லேமினேஷன் வச்சிருக்கேன் யார் வேணாலும் கேட்டீங்கன்னா நான் தரேன் சரசா இப்ப நான் அந்த பத்திரிகையாளர் மன்றத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் அது மட்டும் இல்ல எங்க குடும்பம் வந்து பாரம்பரியம் அதாவது பாரம்பரியமாகவே சமூக நலனில் வந்து அக்கறை செலுத்திய குடும்பம் அதனாலதான் நாங்களும் வந்து விக்னேஷ் பார்த்தா காவிரி பிரச்சனைங்கிறது தீர்க்கம் பட முடியாத ஒண்ணா இருக்கு அது வந்து விவசாயிகள் மட்டுமே அந்த காலகட்டத்தை வந்து அதை மாத்தி காவிரி பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு பிச்சை இல்லை அது நமக்கு பிறப்புரிமை அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு தமிழ்க்கையும் தட்டி எழுப்புனது விக்னேஷனுடைய தியாகம் அது யாரும் மறுத்து பேசிட முடியாது அதே போல இப்ப அவனுடைய பங்களிப்பா வந்து காவிரி பிரச்சனைக்கும் கர்நாடகத்துல நம்மளுடைய தமிழ் சொன்னங்கள் தாக்கப்படுவதையும் பார்த்துட்டு இங்க இவ்வளவு பேரு ஏழரை கோடி மக்கள் கிட்டாங்க ஒரு எந்தவித முயற்சியும் இல்ல ஒரு துடிப்பும் இல்லையே அப்படின்னு இந்த செத்து கிடக்கக்கூடிய அந்த தமிழக உணர்ச்சிக்கு வந்து ஒரு சாட்டையடியா இருக்கணும் அப்படிங்கறதுதான் அந்த முயற்சி எடுத்தது நம்ம எல்லாருமே இப்ப கூட அம்மா கேட்டாங்க ஐயாட்ட இது சம்பந்தமா என்ன கருத்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை எல்லாருமே உடச்சி பேச பயப்படுறோம் அது கொஞ்சம் நான் வந்து வெளிப்படையா பேசுறேன் முதல்ல வந்து இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து இப்படி உயிரை தியாகம் பண்றாங்க அப்படிங்கறத பத்தி நம்ம வந்து இது சரியா தவறா அப்படிங்கறத பத்தி பேசுறோம் அதே மாதிரி அரசு தன்னுடைய மெத்தன போக்கை கைவிடணும் எல்லா பிரச்சனைகளையுமே ஒரு கோரிக்கை கொண்டு போறாங்கன்னா என்ன இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள செயல்பாட்டு வரணும் அதுக்கான தீர்வு அப்படி வந்திருந்தா வந்து இருந்தா ஏன் இப்படி எல்லாம் நடக்குது கல்யாணம் பண்ண வேண்டிய பிள்ளைகளுக்கு எல்லாம் ஏன் கல்வெட்டு வச்சு பாக்குறோம் அரசு எந்த இப்பன்னு இல்லை எப்பயுமே மத்திய அரசும் சரி எல்லாமே தன்னுடைய மெத்தன போக்கை கைவிடணும் பழிவாங்க உணர்ச்சியை கைவிடணும் பொறுப்பற்ற தன்மை கைவிடணும் இதெல்லாம் அவங்க வந்து கைவிட்டுட்டு நேர்மையான ஒரு அரசியல் நடந்ததுதான் இப்படி ஒரு உயிர் தியாகம் பண்ணிதான் தீர்வு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற நிலைமை வராது அதை நம்ம எல்லாருமே பேச மறுக்கிறோம் உடைச்சி பேச மறுக்கணும் அதை நீங்க எல்லாம் வலியுறுத்துங்க அது ஃபர்ஸ்ட் இளைஞர்களுக்கு ஏன் உயிர் தியாகம் அது வந்து ஒரு தீர்வாகுமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இதையும் உடச்சி பேசுங்க அரசுக்கு பொறுப்பற்ற தன்மை கைவிடணும் கடமையும் பொறுப்பும் தம்பிக்கு இருந்தபோதும் அதை கடந்து இந்த உயிரை இனத்தினுடைய செய்திருக்கிறார் எனவே அரசு என்பதை கடந்து தமிழினம் உலகத் உலக தமிழர்கள் தம்பி விக்னேஸ்வரருடைய குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது என்பதையும் நான் இந்த வேலையிலே அழுத்தமாக இந்த இனத்திற்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் கோரி